கிருபைகளை விளங்க பண்ணுவீராக. உம்முடைய ஆசீர்வாதங்களை விளங்க பண்ணுவீராக. யார் யாருக்கு என்னென்ன திட்டம் வச்சிருக்கிறீரோ அந்த வரைபட திட்டத்தில் வாக்குத்தத்தங்களை கொடுத்து இந்த பு- புது வருஷத்தை கூடவே கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. நன்மைகளால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நீர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
எடுக்க வேண்டாம். முதலாவது உங்களுக்கு எடுத்துவிட்டு நீங்கள் கீழே செல்லலாம். சரியாக மீண்டும் ஆரம்பிக்கப்படும் சரியாக ஒரு மணிக்கு. அதனால நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம், உங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். வரும்படி கேட்கிறேன். என்னுடைய வலதுபுறம் இடதுபுறம் அப்பா அம்மா நிற்கிறாங்க, பாஸ்டர் இருக்கிறாங்க. நீங்கள் வரலாம், தாராளமாய் குடும்பமாய் வந்து எடுக்கலாம். இல்லை தனிநபராய் வந்தால் உங்க நாமம் உயரணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. வரிசையாக வந்துவிட்டு நீங்க செல்லும்படி கேட்கிறேன். வாங்கினவங்க நீங்க தாராளமாய் கீழே வரிசையாக வரிசையாக வரும்படி கேட்கிறேன். ஓ ஜீசஸ். இந்த நடுவுல வரவங்க தயவு செய்து ஏதாவது ஒரு நிலை ஒரு நிலைக்கு வாங்க. என்னுடைய வலதுபுறம் அல்லது இடதுபுறம் வாங்க, நடுவுல வர வேண்டாம். இன்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், என்று மேன்மை அடையணும், பாடுவோம் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும், பெருங்காற்றும் அடங்கி போகும், எக்கடலும் நாமம் உயர்த்தும் போது கண்மலையும் கரைந்து போகும். இயேசுவே உம் நாமமே உயரணும். இயேசுவே உம் நாமமே உயரணும். அல்லேலூயா. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம்.